அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசின் இலவச தையல் இயந்திர திட்டத்தின் எப்படி சேருவது என்பதை குறித்து பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு பெண்களின் வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பெண்கள் பொருளாதார ரீதியாக வலுவாக இருப்பதற்கு அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மேலும் பெண்கள் சுயமாக தொழில் தொடங்குவதற்கு அதற்கான உதவிகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அதில் ஒன்று தான் தமிழக அரசின் இலவச தையல் இயந்திர திட்டம். இந்த திட்டம் மூலம் பெண்களுக்கு இலவச தையல் மிஷின் வழங்கப்படுகிறது. எனவே இந்த திட்டத்தின் எப்படி பயனடையலாம் என்பது குறித்து பார்ப்போம். சுய வேலைவாய்ப்பு மூலம் வருமானத்தை உயர்த்தும் நோக்கில் தமிழக அரசு இலவச தையல் இயந்திர திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் சத்தியவாணி முத்து அம்மையார் திட்டத்தின் கீழ் இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் இலவச தையல் இயந்திரம் பெண்களுக்கு வழங்கப்படுகிறது. கைப்பெண்கள், கைவிடப்பட்ட பெண்கள், பொருளாதாரத்தில் நலிந்த பிரிவினை சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்கள், சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட பெண்கள், முன்னாள் படை வீரரின் மனைவி ஆகியோரின் இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது. தனிநபர் தனிநபரும் விண்ணப்பிக்கலாம் அல்லது பத்து பெண்கள் சேர்ந்து ஒரு குழுவாக விண்ணப்பிக்கலாம். இந் இதன் மூலம் அவர்களுக்கு ஆறு தையல் இயந்திரம் வழங்கப்படும். இதனுடன் ஒரு கட்டிங் மிஷின், ஓவர்லாக் மிஷின் என முழு சாதனங்களும் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. என்னென்ன தகுதிகள்? இலவச தையல் இயந்திரம் பெற விரும்பும் பெண்களுக்கு ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் ஆக இருக்க வேண்டும். வயது பொறுத்தவரை பெண்கள் இருபது முதல் நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்பும் பெண்களுக்கு தையல் இயந்திரத்தை பயன்படுத்தவும் அது தொடர்பான பயிற்சியையும் பெற்றிருக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எப்படி விண்ணப்பிக்கலாம்? இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் அருகில் இருந்து பொது சேவை மையத்திற்கு தேவையான ஆவணங்களுடன் சென்று விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க படிவத்தில் உள்ள தேவையான விவரங்களை உள்ளிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பித்த பிறகு அதற்கான நகல் மற்றும் விண்ணப்ப எண்ணை பெற்று கொள்ள வேண்டும். இலவச தையல் இயந்திரம் பெற்ற குடும்ப வருமான நகல், ஆதார், பான் கார்டு, தையல் முடிவதற்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி என்பதற்கான சான்றிதழ் போன்றவற்றை வைத்திருக்க வேண்டும்.
குழுவாக தையல் இயந்திரத்திற்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் முதலில் அந்த குழுவுக்காக ஒரு வங்கி கணக்கு தொடங்க வேண்டும். வங்கி கணக்கு தொடங்கியவுடன் பொது சேவை மையத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை உயர் அதிகாரிகள் சரிபார்த்தவுடன் உங்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்படும். இந்த திட்டம் தொடர்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பை வெளியிடப்படும் போது தகுதியுள்ளவர்கள் ஆவணங்களுடன் சென்று விண்ணப்பிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு தையல் மிஷின் வரும். மேலும் மேலும் இது மாதிரி வீடியோக்களுக்கு, நியூஸ்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.